இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிடெக் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் தாங்க வந்திருக்கோம் ஸோ இப்போ எல்லாருக்குமே ஐடில கூட நல்ல ஸ்கோப் இருக்குன்றது தெரியும் பட் அதை நம்ம எங்க போய் கத்துக்கணும்னு தெரியாம சில பேர் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க கம்ப்யூட்டர் சம்பந்தமா நம்ம டிகிரி முடிச்சாதான் ஐடிக்கு போனோம் அப்படின்றத மாத்திட்டு இப்போ ஸ்கில்ஸ் இருந்தாலே ஐடில ஹையர் பண்றாங்க அந்த மாதிரி ஸ்கில்ஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த ஜிடெக் கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ல படிச்சுன்னா கண்டிப்பா ஒர்க் கிடைக்கும் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போற மென்டார் எல்லாமே ஆல்ரெடி ஐடில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரொஃபஷனல்ஸ் தான் வந்து எடுக்க போறாங்க இந்த ஜிடெக் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் பாத்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட சென்டர்ஸோட இருபதுக்கும் மேல கண்ட்ரிஸ்ல இருக்கு இப்போ ஜாயின் பண்ண போறவங்களுக்கு இருபத்தி அஞ்சு மேல ஆஃபர் கொடுக்குறாங்க இது எங்க கரெக்டா லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அண்ணா நகர் நவீன் பேக்கரி ஆப்போசிட்ல மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ